ஹாய்! இன்னைக்கு எங்களோட டே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லேட்டாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. நைட் எல்லாமே குளிர், காலையில் எந்திரிக்கவே முடியல. அலாரம் அடிச்சுமே வந்துட்டு காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிக்க முடியல. ஸோ எந்திரிக்க முடியலனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யலை. ஈவினிங் போல் சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் வெஜிடேரியன் மட்டும்தான், நான் வெஜிடேரியன் இல்லை. உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மேலே பார்த்தீங்க அப்படின்னா நான் வச்சுருந்த சில திங்ஸ் வந்துட்டு மழையில் நல்லாவே நனைஞ்சிருச்சு. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் கிழங்கு. பொங்கலுக்கு சாமி கும்பிட்டுட்டு மேலே மொட்டை மாடியில் காய போடும்போது வெயில் இருந்தது, நான் அப்படியே மறந்துட்டேன்னு சொல்லணும். இப்படி இன்னைக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே சொத சொதன்னு ஆயிடுச்சு. இனி வெயில் வந்ததுக்கப்புறம் தான் நல்லா காய போடணும். எல்லாம் நான் பண்ணுற ஒரு முதல் வேலை இதுதான். ஏன்னா கிட்ஸ் வச்சிருக்கிறனால கண்டிப்பாக டக்குன்னு வெளியே வரும்போது வழுக்கி விட்டுரும். நானே வந்துட்டு ஒரு சில சமயம் வழுக்கி விட்டுருக்கேன். அதனால டக்கு டக்குன்னு இந்த வேலையை வந்துட்டு செஞ்சு முடிச்சிடுவேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்ச வேலையும் கூட. உங்களுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் பிடிக்குமா இல்லையாங்கிறத மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். And bye, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.